உலக அளவில் உங்களது பெயர் எம்மில் துவங்கப்பட்டிருந்தால் கல்வி ஞானத்தை விட கேள்வி ஞானம் இவர்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும். அதில் நிறைய சயின்டிஸ்ட் இருக்காங்க. உயர்ந்த பதவியில் பெயரில் முதல் எழுத்தில் உள்ளவங்க இருப்பாங்க. எம்முக்கு அப்படி ஒரு பவர். இவர்கள் சிந்திப்பதும் செயல்படுத்துவதும் அறிவுபூர்வமாக இருக்கும். பேர் நாங்க எம், அதில் அவங்ககிட்ட பேசி பாருங்க. ரொம்ப எதுவுமே ரொம்பவும் பிளான்டோடு பேசுவாங்க. ரொம்பவும் முன்கோபம் கொண்டவர்களாகவே காணப்படுவார்கள். என்ன செய்ய சொல்றீங்க? அதே நேரத்தில் சின்சியராகவும் இருப்பார்கள், டிசிப்ளினாகவும் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவ்வளத்தையும் கொடுத்துட்டு இவர்களுக்கு தெய்வ கடாட்சியும் இறைவன் வழங்கியிருக்கிறார். இவங்க பிறந்த தேதியில் அதை நாலு இலக்கம், தேதி, மாதம், வருஷம், அந்த விதி எண், இந்த நாலு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக ஏழாம் நம்பர் இருக்கும். இந்த எம்மில் பேரை வைக்கும் போகும்போது கேர்ஃபுல்லாக வைக்கணும். பாசிட்டிவ் எழுத்து உள்ள வைங்க. இப்போ உதாரணத்துக்கு மனோகர் எம்னு ஒரு பேர் இருக்கும். மனோகர் நோ நோங்கிற சவுண்டு உள்ள ஒரு பேரை ஒரு காலும் வைக்காதீங்க. உங்களுக்கு உங்கள் டேட் ஆஃப் பர்த் வீக்காக இருக்கும்போது உங்கள் பேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அந்த வீக்காக இருக்கிற நேரத்தில் நமக்கு சில தொந்தரவு கொடுக்கும். மனுஷ வாழ்க்கையில் ஏற்றம் மாற்றம் இறக்கம் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த காலகட்டத்தில் நம்மளை தாங்கி பிடிக்கிறது எதுன்னா நம்ம பேர் தான். அதனால் ஒரு பேரில் பாசிட்டிவாக வைங்க. வணக்கம், ஃபார்மேட் numerology, உங்கள் மகதன் சேகராஜா உங்களுடன் இன்றைக்கும் புது தகவலுடன் வந்துள்ளேன். இன்னைக்கு என்ன சொல்ல போகிறோம்? ஆமாம், உங்கள் பெயர் ஏதோ ஒரு பேர் வைக்கத்தானே போகிறோம். இந்த வைக்கிற பெயர், பெயரின் முதல் எழுத்து அல்பாபெட்டிக் லெட்டரு எதுவாக இருந்தால் எப்படியான வாழ்க்கையாக இருக்கும்? எம் அப்படிங்கிற பெயரில் துவங்கியிருந்தால், வைக்கப்பட்டிருந்தால் எப்படி இருப்பார்கள் பொதுவாக உலக அளவில்? உலக அளவில் உங்களது பெயர் எம்மில் துவங்கப்பட்டிருந்தால் அவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படி என்றால், கல்வி ஞானத்தை விட கேள்வி ஞானம் இவர்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும். அதில் நிறைய சயின்டிஸ்ட் இருக்காங்க, நிறைய எல்லாத்துலேயும் இருக்காங்க. இதில் கொஞ்சம் அதிக கூடுதலாக இருப்பாங்க. உயர்ந்த பதவியில் இந்த பெயரில் முதல் எழுத்தில் உள்ளவங்க இருப்பாங்க. உங்களை போற்றக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு செல்வாக்கு இருக்கும். எம்முக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. ஒவ்வொரு அல்பாபெட்டிக் லெட்டருக்கும் ஒரு பவர் இருப்பது போல் எம்முக்கு ஒரு சக்தி இருக்குது. நீங்களும் உங்கள் பேர் எம்முன்னு வச்சுக்கலாம். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு பிரமிச்சாயிட்டு போக போகிறீங்க. அதனால் நீங்களும் வைக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. எம்மில் பேர் வைக்கிறவங்க ஆண்களாக இருந்தால் கட்டாயம் பொது வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட ஒரு துறையில் இருப்பாங்க. ஆனால் இயற்கையாகவே அந்த லெட்டரில் இருக்கும்போது ஸ்பிரிச்சுவலைஸ் லைஃபாக தான் இருக்கும். அவங்களுக்கு ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அவங்கள அறியாமல் அந்த பேர் இருக்குன்னாவே அது எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது, ஆன்மீகம் உள்ள நுழைஞ்சிரும். ஆமாம், நான் ஒரு புக்கில் எழுதியிருப்பேன், வினோதமான numerology முத முதல் எழுதுனதை.
அதான் இப்போ அதை போடலை, அதுக்கு பதில் பேரை மாற்றிட்டு ஃபார்மேட் numerology தொடக்கணும்னு அதை மாற்றிட்டேன். மற்ற இன்னும் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணி இவ்வளோ பெரிய புக்காக போட்டுட்டேன். அதில் எழுதியிருப்பேன் ஏபிசிடிக்கு வந்து ஏ ஃபார் ஏர், எல்லாம் இயற்கைக்கு ஒத்து போகிறது ரிலேட்டடாக ஜெட்டு வரைக்கும் எழுதிப்பேன். ஜெட்டு ஃபார் ஜிங்க்கு, அவ்வளவும் இயற்கை நமக்கு மனிதனுக்கு தேவைப்பட்ட பொருள் இருக்கும். இன்னமும் எழுதி வச்சிருப்பேன். A for air, B for blood, C for climate, D for desert, என்னமோ அந்த எல்லாமே நம்மளோட கனெக்டிவிட்டி ஆனது. அப்போது அந்த ஏபிசிடிங்கிறது வார்த்தைகளாக இருந்தாலும் எல்லாம் இயற்கைக்கு ரிலேட்டடான ஒரு இது இருக்கும். எனக்கு அது அது எதுக்கு இப்போ அதை சொல்ல வந்தேன்னாக்கா, இந்த மாதிரி எம்மில் இருக்கும்போது எம்முக்கும் ஒரு அதில் எழுதியிருப்பேன் மேக்னீசியம்ட்டு. ஸோ அப்போ அதனால் எம்முக்கு அப்படி ஒரு பவர். இவர்கள் சிந்திப்பதும் செயல்படுத்துவதும் அறிவுபூர்வமாக இருக்கும். பேசி பாருங்களேன், இந்த எம்மில் பேர் பேர் அவங்க பேர் என்னங்க எம், அதில் அவங்ககிட்ட பேசி பாருங்க. ரொம்ப எதுவுமே ரொம்பவும் பிளான்டோடு பேசுவாங்க, அறிவுபூர்வமாக பேசுவாங்க. ஒரு காலம் மற்றவர்களுடைய பணத்துக்கு மீது இவர்களுக்கு ஆசை இருக்காது, ஆசைப்பட மாட்டாங்க. ஆமாம், இப்போ நீ ஒரு லாஜிக்கு தானே, இவ்வளோ குவாலிட்டி உள்ளவங்களுக்கு மற்றவங்க பிரத்தியார் பணத்து மேலே எப்படி ஆசை இருக்கும்? வராது தானே, வரவும் கூடாது, வரவும் வராது. ஆனால் ஒன்று, இதில் ஒரு பெரிய சீக்ரெட் வச்சுருப்ப பாருங்க. இவருங்க பிறந்த தேதியில் அதை நாலு இலக்கம், தேதி, மாதம், வருஷம், அந்த விதி எண், இந்த நாலு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக ஏழாம் நம்பர் இருக்கும். ஆமாம், இதெல்லாம் ஆராய்ச்சி தானே. எம்எல்ஏ பேர் இருக்கவங்களுக்கு அந்த லெட்டர் அவங்கள அறியாமல் உள்ள அது உள்ளே இருந்திருக்கும், நூறு சதவீதம் இருக்கும். இப்போ நீங்கள் உங்கள் பேர் மகாலிங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், அப்படி இப்போ உள்ளே போய் பாட்டு பாருங்கள், ஜூலை மாதம் பிறந்திருப்பீங்க, இல்லை பதினஞ்சாம் தேதி பிறந்திருப்பீங்க, இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் மாதம் பிறந்திருப்பீங்க, இல்லைன்னா பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாக இருக்கும். அங்கே விதியில் ஏழு, ஏதோ ஒரு பிளேஸில் வந்துட்டு நம்பர் ஏழு இருக்கும். அதே நேரத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்கும், டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும். நிறைய சொல்லலாம், ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். நிறைய என்னங்கிறது என்னென்னு தெரியும். அந்த டைஜஷன் மட்டும் நிறைய பேருக்கு இருக்கும், அதனால் அதை மட்டும் சொல்லிக்கிறேன். டைஜஷன்னாங்க செரிமானம், செரிமான கோளாறு கண்டிப்பாக இருக்கும். என்னங்க ப்ளஸ்ஸும் சொல்கிறீங்க மைனஸும் சொல்கிறீங்க? இல்லைங்க, நான் வந்து வந்து என்ன இருக்கோ அப்படியே சொல்கிறேன். எம்எல் பேரில் இருந்ததுன்னாக்கா எல்லாத்துக்கும் ஒரு ப்ளஸ் மைனஸ் இருக்குங்க. ஆனால் நமக்கு ப்ளஸ் அதிகமாக இருக்கணும், மைனஸ் சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, சொல்கிறேன் பொதுவாக. அடுத்து லேசாக நர்வஸும் லேசாக மைல்டாக இருக்கும், பெருசாக இருக்காது. அது நர்வஸ்ன்னு நீங்கள் கண்டுபிடிக்க, அது ரொம்ப வருஷம் கழிச்சு தான் கண்டுபிடிப்பீங்க. நர்வஸும் லேசாக இருக்கும். அந்த வெயின் ப்ராப்ளம் நரம்பு சம்மந்தப்பட்டது, தமிழில் சொல்ல நரம்பு சம்மந்தப்பட்டது இது கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வேறு ஏதோ நினச்சிக்கிட்டே இருப்பீங்க, கடைசியில் தான் அது தெரியும் அது நரம்பு சம்மந்தப்பட்டது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த எம்எல் பேர் இவங்களுக்கு மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறேன். மனிதர்கள் ரொம்பவும் முன்கோபம் கொண்டவர்களாகவே காணப்படுவார்கள். என்ன செய்ய சொல்கிறீங்க? நானாக இருக்க சொன்னேன், இல்லை. அதே நேரத்தில் சின்சியராகவும் இருப்பார்கள், டிசிப்ளினாகவும் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவ்வளத்தையும் கொடுத்துட்டு இவர்களுக்கு தெய்வ கடாட்சியம் இறைவன் வழங்கியிருக்கிறார். என்னங்க, ஒரு எம்ங்கிற வார்த்தைக்கு இவ்வளோ உள்ளடக்கம் பேர் கொண்டு வசிகளும் இவ்வளோ இருக்கா? இருக்கு. ஒவ்வொரு எழுத்து கொண்டவங்களுக்கு பேர் வைக்கிறவங்களுக்கு இவ்வளோ இருக்கும். உட்காந்து போடுங்க, எம் யார் யார் பேர்கள்லாம் பாருங்க, எல்லாம் இருக்கா சார்? அப்படியே இருக்குது சார், அப்படியே இருக்கும், இருக்குங்கிறதுக்காக தானே சொல்கிறோம். இந்த எம்மில் பேரை வைக்கும் போகும்போது கேர்ஃபுல்லாக வைக்கணும். என்ன கேர்ஃபுல்? பாசிட்டிவ் எழுத்து உள்ள வைங்க. இப்போ உதாரணத்துக்கு மனோகர் எம்னு ஒரு பேர் இருக்கும். மனோகர் நோ நோங்கிற சவுண்டு உள்ள ஒரு பேரை ஒரு காலும் வைக்காதீங்க. இந்த பேரில் ஏங்க நோ நீங்கள் மட்டும் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் என்ன கேட்பீங்க. நான் சொல்கிற பதில், உங்களுக்கு உங்கள் டேட் ஆஃப் பர்த் வீக்காக இருக்கும்போது உங்கள் பேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அந்த வீக்காக இருக்கிற நேரத்தில் நமக்கு சில தொந்தரவு கொடுக்கும். மனுஷ வாழ்க்கையில் ஏற்றம் மாற்றம் இறக்கம் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த காலகட்டத்தில் நம்மளை தாங்கி பிடிக்கிறது எதுன்னா நம்ம பேர் தான். பேரெல்லாம் நம்ம பேர் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நோங்கிற சவுண்டு இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு பயன் இல்லாமலே போயிடும். நீங்கள் கடைசி வாழ்க்கை வாழும்போது கூட ஒன்றும் இல்லாமல் போயிடும். உங்களுக்காக யாருன்னா உதவி பண்ணணும்னு நினைச்சா கூட அவங்க உதவி பண்ணுறது உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஆனால் உங்க உங்களுக்கு தான் அந்த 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 பலனை கிடைக்காது, கையில் கிடைக்க விடாது. அவங்களும் செய்யணும்னு நினைக்கிறவங்களும் செய்ய விடாது. ஆனால் நீங்கள் பிரத்யேகம் செய்யறதை ஈஸியாக செஞ்சிருவீங்க, உங்களுக்கு தான் செய்ய விடாது. ஏன்னா எதை எதை சொல்றீங்களோ அது அதுவாக தான் இருக்கும். நோங்கிறது உங்களுக்கு தான், அடுத்தவங்களுக்கு இல்லை. அதனால ஒரு பேரில் பாசிட்டிவாக வைங்க. அதுக்காக தான் சொன்னேன். அந்த மனோகர்ன்ற ஒரு பேரை வச்சுட்டீங்கன்னாக்கா இவ்வளோ சொன்ன பாருங்க, இவ்வளோ அதில் கிடைக்குமான்னு பார்த்தாக்கா அது எப்படி கிடைக்கும்? நீங்கள் பாசிட்டிவாக பேர் வைக்கலையே. இதில் சொன்னது அந்த மாதிரி பாசிட்டிவாக நெகட்டிவாக பேர் வச்சுன்னா அவங்களுக்கு இதெல்லாம் பொருந்தாது. நான் சொன்னதெல்லாம் இருக்கும், அதுக்காக எதுவுமே இல்லாதன்னு இருக்காமலாம் இருக்காது, இருக்கும். பர்சன்டேஜ் வெரி ஃபியூ தான் இருக்கும். சும்மா அந்த மாதிரி நெகட்டிவாக பேர் வைக்கிறத விட பாசிட்டிவாகவே வைங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். யார் பேர் வச்சாலும் எந்த பேர் வச்சாலும் சரி, அது ஒரு காலகட்டத்தில் நம்ம காப்பாற்றுறது. அது இப்போ அரசாங்கத்தில் அந்த பேர் பேர் கொண்டவங்க ஒருத்தர் இருக்காங்கன்னு வைங்க, ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும், அதே பேட்ச்மேட்டுக்கு அவங்களுக்கு மட்டும் கிடைக்காது, கிடைக்கும். இவங்களுக்கு ஈக்குவலாக இருந்தவங்களுக்கு பேட்ச்மேட்டுக்கு ஒன்று ரெண்டு மூணு கிரேடில் ப்ரொமோஷன் கிடைச்சது, அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு பேரும் இங்கே இருந்தவங்க இவர் இங்கே போயிட்டார், இங்கே இப்போ தான் இங்கே வர்றாரு, அதுக்குள்ளே இங்கே போயிட்டார், சரியாக போயிடுச்சு. அப்போ கிடைக்க வேண்டியது கிடைக்கல. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வந்தேன். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, பண்ணிகிட்டே இருப்பீங்க பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, எங்கே ஆரம்பிச்சிங்களோ அங்கே தான் நிற்பீங்க.
இல்லைங்க, நான் ஆரம்பித்து ஒரு லெவலுக்கு மேலே போயிட்டீங்க போயிட்டீங்க திருப்பி அங்கேயே அதே வேகத்தில் கீழே விழுந்துருவீங்க. அது உங்களை எந்த காலகட்டத்திலையும் காப்பாற்றாது. ஸோ அதனால் அந்த மாதிரி பேரை வைக்காதீங்க. நோங்கிற பேரை தாங்கி யாருமே வைக்காதீங்க. எந்த பேராக இருக்கலாம், பாசிட்டிவாக வைங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜியில் தான் வந்துட்டு நம்ம பிரபஞ்ச பிரபஞ்சத்தோட நம்ம கனெக்ட் ஆக முடியும். ஆமாம் ஆமாம், அவங்களாம் உள்ள நேரம் உள்ளே வந்துடுவாங்க. பிரபஞ்சத்தைங்கிறவங்க வந்து நம்ம தேடி போகிறது இல்லைங்க. நம்ம செய்கிற விஷயத்தெல்லாம் கரெக்டாக செஞ்சுட்டு பிரபஞ்சத்தை தானாகவே கனெக்ட் ஆகிடும். நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறதுக்கு நிறைய முயற்சி அதெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம். நீ கரெக்டாக செய்கிறது செஞ்சீங்கன்னா பிரபஞ்சம் நம்மளோட அது கனெக்ட் ஆயிரும். நம்ம போய் தேட தேவையில்லை. அது எங்கே இருக்குன்னு யார் போய் பார்த்தா எப்படி பார்க்க முடியும்? அதுக்குன்னு லென்ஸ் வச்சா பார்க்க முடியும்? இல்லை, கரெக்டாக கனெக்ட் ஆகிடும். இந்த இயற்கை சம்மந்தப்பட்ட அத்தனை பவர்களும் அப்படி தான். நாம் கரெக்டாக செய்கிறத செஞ்சோன்னாக்கா அது தானாக நம்மளோட கனெக்ட் ஆகிடும். எனியோ இன்றைக்கி நிறைய தகவல் கொடுத்துருப்பேன். எல்லாம் உங்களை உட்காந்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் புது நிகழ்ச்சி புது தகவலுடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.